ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருக்கும் ஸ்தோத்திரம் பசியை போக்கி வறுமையின்றி வாழ வைக்கும் வேல் மாறல் பாடலின் 11வது பாடலை பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். ஓம் வேலும் மயிலும் சேவலும் துணை திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தமென உளத்தில் உரை கருத்தன்மயில் நடத்து குகன் வேலே. தலத்தில் உள கணத்தொகுதி கலிப்பின் உண வழைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். தலத்தில் உள கணத்தொகுதி கலிப்பின் உண வழைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். தலத்தில் உள கணத்தொகுதி கழிப்பின் உண வழைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். இதன் பொருள், உலகத்திலுள்ள எல்லா கணங்களும் பெரு மகிழ்ச்சி பெறும் அளவுக்கு உணவளிக்க நேரிடும்போது மலர்ந்த தாமரை மலருக்கு ஒப்பான முருகன் திருக்கரத்தில் இருந்தபடியே அவர் அதன் நுனியை லேசாக அசைத்தவுடன் உணவுப் பொருட்களை வளைத்து கொண்டு சேர்த்துவிடும். அதாவது வேல் பசியை போக்கும், வறுமையின்றி வாழ வைக்கும், நமது கருத்தறிந்து முடிக்கும், நாம் நினைப்பதையெல்லாம் நிறைவேற்றும் அந்த வேலை நான் வணங்குகிறேன் என்கிறார். தன்னை வழிபட்டு சூழும் கணங்களுக்கு ஆனந்த சேவையும் ஆனந்த அமுதும் அளிக்க குமரன் தன் திருக்கையின் விரல்களினால் வருக என அழைக்கும் போதெல்லாம் அப்பரமன் ஏந்தியுள்ள திருக்கரத்து வேலாயுதமும் உன் வளைந்து காட்டும் காட்சியை அனுபவித்த அருணகிரிநாதர் இவ்வண்ணம் கூறுகிறார். என்றும் எதற்கும் வளையாதவேல் அடியாரை பெருமான் அழைக்கும் தருணத்தில் தானும் வளையும் என்பதே இதன் குறிப்பு. ஆகவே இப்படிப்பட்ட வேலை அனுதினமும் வணங்குவோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.